அனைத்து மக்களுக்கும் இன்பமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நானும் ஐயா மகா காசியப்பர், இவர் வந்து அதாவது இயற்கையுடன் இயற்கையாக ஒன்றி இருக்கக்கூடியவர். பல வியாதிகளுக்கு வந்து மருந்தே இல்லாமல் இந்த பழங்கள் இதில் கொடுத்து வந்து சரி பண்ணக்கூடிய திறமை வாய்ந்தவர் ஐயா மகா காசியப்பர் அவர்கள். மேலும் வந்து என்ப நிறைய பேருக்கு தெரியும், அதுவும் நான் வந்து கொஞ்சம் அறிமுகமாக்கிறேன். எப்படின்னா ஆதி பரமயோகா தியானம், அதாவது ட்ரஸ்ட்டுன்னு வந்து ஒன்று வச்சுருக்கோம். ரெண்டாவது வந்து என் பேர் வந்து ராதாகிருஷ்ணன். நான் வந்து இயற்கை தியானம் இதில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராக இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேருமே இணைந்து இன்றைக்கி வந்து ஐயா தான் வந்து இதை ஏற்பாடு பண்ணுறாங்க. என்ன ஏற்பாடு பண்ணோம்னா, மக்கள்கள் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எடுத்து பல அரிய நூல்கள், பழைய காலத்து நூல்களை எடுத்து புரட்டி பார்த்துருக்காங்க. அப்போ வந்து என்னென்னா, அக்காலத்தில் ராஜராஜ சோழன் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து இந்த விதை தூவும் திருவிழா அப்படிங்கிறத கொண்டாடி இருக்காங்க. விதையெல்லாம் சேகரித்து இந்த மழைக்காலம், இந்த பருவ காலம் வரப்படும் பொழுது இந்த விதையில தூவுறது. தூவும் பொழுது அது வந்து ஒரு சில வருடத்துக்குள்ள மரமாக அது செடியாகி மரமாகி இந்த மாதிரி கனி கொடுக்கக்கூடிய மரங்கள் நிறையா வந்திருக்கு பார்த்துக்குங்க. அப்போ தான் பார்த்துக்குங்க, இந்த மழை மும்மாறி பொழிந்து இந்த விவசாயங்களை செலுத்து வாழ்ந்த காலங்கள். ஏன் அப்படின்னம்னா, மரம் செடி கொடிகள் நிறைய அவர் உற்பத்தி பண்ணதுனால. அதுக்கு பின்னாடி வந்து நிறையா அழிச்சிட்டோம் மக்களே நம்மளே, சரிங்களா. இப்போ வந்து ஐயாவின் மூலமாக அந்த நூலை எடுத்து சொல்லி இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா ஆலம் விதை, ஆலமரத்துக்கு கீழே இருந்து ஐயா நான் போய் கொஞ்சம் சேகரிச்சிருக்கோம். அரசம் விதை வந்து அங்கே இருக்குது. இது வந்து நம்ம பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய விதைகள் இந்த இதுக்கெல்லாம். இதை வந்து நாங்கள் வந்து இந்த ஏரியாவில், அதாவது வெள்ளேரிப்பட்டிங்கிற இந்த கிராமத்தில் வந்து தூவ போகிறோம். இது பூரா வந்து இன்னும் பல வருடங்கள் இந்த இடம் வந்து யாரும் ஆக்கிரமிக்க மாட்டாங்க. அதுக்காண்டி ஒரு தைரியமாக இதை வந்து நானும் ஐயாவும் சேர்ந்து இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணி இந்த இடத்துல பூரா தூவ போகிறோம். தூவணும்னா கண்டிப்பான முறையில் இன்னும் வந்து ஒரு ஐந்து வருடத்துக்குள்ள கண்டிப்பான முறையில் இந்த விதையில வந்து தூரம் வச்சுக்கோங்களேன். எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு நூறு விதை ஒரு இடத்துல கிடக்குன்னா ஒரு ஐந்து மரம்னாலும் வராமல் இருக்காது. அதேமாதிரி இந்த பனை மரமும், பனை மரத்தில் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஐயா வந்து சொல்லப்படும் பொழுது நிறைய விஷயங்கள் தெரிந்து கொண்டோம் பார்த்துக்குங்க. என்னென்னா, இந்த விதையை வந்து நம்ம பாட்டுக்கு எடுத்து போட்டோம்னா அது வந்து சாபங்கள் நமக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்களாம் கேட்கலாம், எப்படி அப்போ வந்து நீங்களே வந்து எப்படி எடுத்து போடுறீங்க அப்படின்னு. அதுக்குன்னு ஒரு சில தாந்திரிக முறைகள் சொல்லிக்கொள்வோமே. என்னென்ன என்னங்கய்யா அது எப்படின்னா, இந்த மா மாடுகள் அது பாருங்க, மாட்டுக்கும் உணவாகப்படுகிறது இந்த பனம் கொட்டை பனம் பழம்லாம் மாடு தின்னுட்டு போட்ட எச்சம் தான் இது. சரிங்களா? இது பூரா அந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் கிடக்கும். அந்த வண்டியில் போகும்போது ஏற்றிட்டு உடஞ்சி போயிடும். அதுக்காண்டி அதை பூரா வந்து நல்ல நல்ல விதைகளாக நாங்கள் எடுத்துட்டோம். இரண்டாவது வந்து அந்த மரத்து ஒட்டி இருக்கிற கூட நாங்கள் எடுக்கலை. ஏன்னா இந்த பனை மரம் வந்து அந்த இடத்துல விழுந்து தன் பிள்ளையை வளர்ப்பது போல இந்த பனை மரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நீரினுடைய தன்மையின் மூலமாக அடுத்து அந்த கீழே விழுந்த அந்த கொட்டையில அந்த மரமே வளர வச்சிரும். இதே மாதிரி இந்த ஆலமரம் அப்படி செய்யாது. அதே மாதிரி அரச மரமும் இப்படி செய்யாது. அதுக்காண்டி நாங்கள் அந்த விதைகளை வந்து கூட்டி பெருக்கி வேற ஒரு இடத்துல வந்து நாங்கள் வந்து தூவி விடுறதுக்குண்டான காரணங்கள். இப்போ இதை வந்து நாங்கள் இந்த பள்ளங்கள் தோண்டி போட்டுக்கோம் நிறைய இடத்துல. இந்த பள்ளத்தில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு விதைகளை நாங்கள் வந்து போடும்பொழுது என்ன ஆகும்னா, இந்த தண்ணியில் மரம் மழையில் பெய்யுது இல்லைங்களா, இந்த மழையின் மூலமாக அந்த பள்ளத்தில் தண்ணி நிரம்பி இந்த விதைகளில் ரெண்டு விதையில் ஒரு விதைனாலும் கண்டிப்பான முறையில் வளரும் பார்த்துக்குங்க. இப்படி வளரப்படும் பொழுது இந்த ஊரே கொஞ்சம் மரம் செடி கொடிகள் நிறைந்து பழங்கள், அதாவது இந்த பனம்பழம்லாம் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் அது வந்து மறைக்கப்பட்ட உண்மைகளும் நிறைய இருக்குது. இதனால வந்து நிறைய நன்மைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் பல வியாதிகளை சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த மரத்துக்கு இருக்குது பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த பனை மரத்துக்கு இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஆலமரம். நம்ம சந்ததிகள் எப்படி வந்து சந்ததிகள் வளர்றாங்களோ அதே மாதிரி இந்த ஆலமரம் வளரப்படும் பொழுது அந்த வேரினுடைய தன்மையை விட்டு விட்டு அது வளர்ந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ பாருங்க, நம்ம இப்போ தூவுற விதையின் மூலமாக நம்ம வந்து நம்மளுடைய சந்ததிகள் எல்லா பேரும் சுபிட்சமாகவும் ஆரோக்கியமாகவும், சரிங்களா, அந்த கர்ம வினைகள் இல்லாமலும் நிறையா வாழ்வாங்க. இதுக்காண்டி தான் அக்காலத்தில் வந்து ராஜராஜ சோழன் வந்து விதை தூவும் திருவிழா அப்படின்னு வச்சிருந்திருக்காரு. அது காலப்போக்கில் வந்து அழிச்சிட்டோம், நம்ம மறந்துட்டோம். ஏன்னா நம்மளுடைய இப்போ ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய காலங்கள் அந்த மாதிரி. இப்போ வந்து ஐயா மூலியமாக திரும்பவும் அந்த ஏட்டிலிருந்து ஐயா பார்த்து சொன்னதுனால இதை நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் மக்கள்கள் இதே மாதிரி விதைகளை எடுத்து அவங்க ஏரியாவில் இருந்தாலும் சரி, இல்லாட்டி இந்த மரங்கள் மலைகள் இப்படி நிறையா சூழ்ந்திருக்கக்கூடிய இடத்துலையும் தூவி விட்டோம்னா அவங்களுக்கு நிறையா புண்ணியம் கிடைக்கும். சரிங்களா? ஜெய் குருதேவ்.